கடல் வழியா உதவிகளை கொண்டு போகலாம் உக்ரைனுக்கு தேவையான, இல்லை உக்ரைனுக்கான உதவிகள் கிடையாதப்பா, ஹமாஸ் இல்லாட்டி இஸ்ரேல் காசா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, ஸோ அந்த ஒரு போர் தான் இப்போ அமெரிக்கா பேசிகிட்டு இருக்காங்க. நாம் எப்படி உக்ரைன் அப்படிங்கிற அந்த பிரச்சனையை பற்றி பேச வந்து அதை பேச மறுத்து இஸ்ரேல் ஹமாஸ் அப்படின்னு சொல்கிறனோ, அதே மாதிரி உலக நாடுகளும் இப்போது உக்ரைன் ரஷ்யா போரை மறந்துட்டாங்க. இப்போ அவங்க பேசுறதெல்லாம் இஸ்ரேல் ஹமாஸ் போர் அப்படிங்கிறது தான். ஸோ காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை இப்போ ஏர்ட்ராப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா. இந்த ஏர்ட்ராப் பண்ணுறதுலையும் நிறைய சிக்கல். ஒரு பேராஷூட் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகணும், ஓப்பன் ஆகி அந்த ஃபுட் ப்ராடக்ட் கீழே போகணும், அதை மனிதர்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அதற்கு முன்னாடி நிறைய பேராஷூட் அப்படிங்கிறது என்னாச்சு, மால்ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அது விரியாமல் கீழே டமார்னு விழுந்து அதனால் 5 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்து விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகி இருக்கிறது. ஸோ ஏர்ட்ராப் அப்படிங்கிறது பார்ஷலி சக்ஸஸ் பார்ஷலி ஃபெயிலியர் அப்படிங்களாம். அப்படின்னா அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் வழியாக நம்ம உதவிகளை எப்படியாவது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான். இதுக்காக கப்பல் எல்லாமே புறப்படுகிறது. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, கடல் வழி உதவிகளை செய்வதற்கு கண்டிப்பாக உடனடியாக நம்மளால முடியாது, அதற்கு 2 மாதங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 மாதங்களுக்கு பிறகு தான் கடல் வழியான ஒரு காரிடோர் அப்படிங்கிறது உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமெரிக்காவுக்கு 2 மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தா போன 2 மாதங்களுக்கு முன்னாடியே இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கலாம் அமெரிக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அதுக்கு நேரம் வேண்டாமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதே மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாஃபர் சாதிக் அவர்களை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணதுலேருந்து சலசலப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்ததாக யார் கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற கேள்வியும் நேஷ்னல் மீடியா இது ஒரு டிபேட்டாக மாற்றிட்டாங்க. ஆனால் நம்ம ஊர் மீடியா இன்னும் இதை டிபேட்டாக மாற்றலை. இதை டிபேட்டாக மாற்றுறதுக்கு இதுக்கு காரணம், இது ஒரு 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 கட்சி சார்பான ஒரு செய்தி கிடையாது, இது ஒரு மதம் சார்பான ஒரு செய்தி கிடையாது, இது உங்களை என்ன பாதிக்கக்கூடிய ஒரு செய்தி. நம்ம தெருவில் நடந்து போக முடியாது, நாளைக்கு கஞ்சா குடிக்கைகள் வந்து நம்ம முன்னாடி ஏதாவது சண்டை போட்டா. இன்றைக்கி நான் ஒரு News சும்மா எடுத்து கஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு நியூஸை பார்க்குறேன். அங்கே என்னன்னா, ரோடு வேலையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த வழியாக போதை ஆசாமிகள் 2-3 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, பைக்கில் வந்திருக்கானுங்க. பைக்கில் வந்தவனு அங்கே கீழே இறங்கி ஏதோ சண்டைலாம் போட்டுட்டு வந்திருக்காங்க. வர்ற காரை வழிமறித்து அங்கேயும் அடிச்சிருக்கானுங்க, கண்ணாடி உடைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஏன்டா இப்படி உட்காந்து கண்ணாடி உடைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த ரோடு வேலை பார்க்க வந்தார் பார்த்தீங்களா, அவர் இந்த பசங்களை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. இவனு கஞ்சா போதையில் இருக்கானுங்களா, இவனு போதை கஞ்சாவோ ஏதோ ஒன்று சிந்தட்டிக்காக நமக்கு தெரியாது, இல்லை இந்த ஜாபர் சாதி கடத்தினதான்னு கூட நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இவனை என்ன செஞ்சிட்டானுங்க, நீ எப்படா என்னைய வந்து கேள்வி கேட்கறது அப்படின்னு சொல்லி மறைத்து வைத்திருந்த பொருள் வேற ஒன்றுமே இல்லை, கத்தி இதெல்லாம் எடுத்து அந்த அவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு சர்வசாதாரணமாக இருக்குது இந்த செய்தியை. இப்படி அப்படி கடந்து போகும்போது ஜஸ்ட் லைக் that ஒரு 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 சின்ன செய்தி தானே அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவீங்க. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொல்லப்பட்டாள் அப்படிங்கிற செய்தி கொஞ்சம் மன உறுத்தலுக்கு ஆளானாதான், நம்ம வீட்டில் நடக்காதனால நமக்கு அது பெருசாக தெரியாத மாதிரி நிறைய பேர் கடந்து போயிடுறோம். நம்ம வீட்டில் இதே ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா வேற ஒன்றுமே இல்லை, கண்ணை மூடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ இல்லை சகோதரனோ கணவனோ சகோதரியோ யாரோ ஒரு நபர் நடந்து போறாங்க, ஒரு போதை ஆசாமி என்ன செய்யறேன்னு தெரியாம கழுத்தை வெட்டிட்டான் அப்படிங்கிறத உங்களால யோசிச்சு பார்க்க முடியுதா? யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம் நடந்தது என்றால் எப்படி இருக்கும்? அப்படி நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இதை தான் நம்ம டிபேட்டா மாத்தணுங்கிறோம். போதைப் பொருள் அது ரொம்ப பெரிய அளவில் நம்ம தமிழகத்தில் வர தொடங்குது. அது தொடங்குறது முன்னாடியே நம்ம அதை நிப்பாட்டணும் அப்படிங்கிறத டிபேட்டாக மாற்றி யங்ஸ்டர்ஸுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களில் கொண்டு வந்து, ஸ்கூல்ஸ் லெவலில் கொண்டு வந்து, காலேஜ் லெவலில் கொண்டு வந்து இதற்காக பறக்கும் படைகளை அமைத்து இப்படி இந்த தடுக்கிறதுக்கான வழியை தேடணுமே தவிர, இதை பற்றி பேசினா என் பார்ட்டி பாதிக்கும், இதை பற்றி பேசினா எங்கள் ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறதுனால இது இஸ்லாமிய பிரச்சனையாக நாங்கள் யாரும் பார்க்கல, தயவு செஞ்சு அதுலேருந்து அப்படின்னா அந்த மதுரையிலேருந்து திருநெல்வேலிக்கு ஏதோ ஒரு ட்ரெயின் வந்துச்சு, அதில் 180 கோடி ரூபாய் அளவுக்கான போதைப் பொருளை கொண்டு வந்தது பிரகாஷ் அப்படிங்கிறவன். அப்போ அவனும் குற்றவாளி தான் சொல்கிறோம் நாங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாவனும் இங்கே குற்றம் தான் செஞ்சுட்டு இருக்கான். இது ஒரு மதமாகவும் இதை ஒரு கட்சியாகவும் பார்க்கக்கூடிய நபர்கள் இதை டிபேட்டே பண்ண விட மாட்டேக்கானுங்க. டிபேட் பண்ணினாலே ஏதாவது ஒரு பெரிய அளவில், இப்போ நம்ம 4 வீடியோ 3 வீடியோ இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போட்ட கொஞ்சம் நேரத்திலே அழைப்புகள் வருது, வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள்லேருந்து அழைப்புகள் வருது. உடனடியாக அந்த வீடியோலாம் நீங்கள் என்ன செய்யுங்கப்பா, இப்படிலாம் பேசக்கூடாது, யார் என்ன விவரம் எதுக்கு அதெல்லாம் இல்லை, நீ பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ என்ன தான் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன நாங்கள் செய்யணும், இல்லாட்டி மக்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத யாரோ ஒருத்தன் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அந்த கண்ட்ரோல்லேருந்து விடுதலையாகி மக்களுக்கான நல்லதை கொண்டு சேர்ப்பதற்கு அட்லீஸ்ட் 4 பேர் வரமாட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு தான் நம்மளை ஓட வைக்குது அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்ததா எர்டோகன் அவர்கள் தான். எர்டோகன் அவர்கள் நெத்தன்யாகுவை ஹிட்லரா இங்கே போர்ட்ரேட் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு பரப்புரை செய்யப்பட்டு வருகிறது. ஹமாஸ் நல்ல ஒரு இயக்கம் அப்படின்னும் அங்கே நெத்தன்யாகு அப்படிங்கிறவர் ஒரு ஹிட்லர் அப்படிங்கிற மாதிரி எர்டோகன் அவர்கள் சொல்லியிருப்பது மேற்குலக நாடுகளுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இன்டர்நேஷனல் விமன்ஸ் டே அதுவுமா இஸ்ரேல நிறைய பேர் ஒரு பேரணியாக நடந்தாங்க. அதுல 19 நபர்கள் இப்போ ஹாஸ்டேஜஸாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 19 பெண்கள். அந்த பெண்களை விடுவிக்க வேண்டும், அது கூடவே அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸ் எல்லாத்தையுமே விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையுடன் நிறைய பேர் பேரணியாக வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சைப்ரஸ் எய்டு, காசாவுக்காக சைப்ரஸ்லேருந்து ஒரு கப்பல் அப்படிங்கிறது புறப்பட ஆரம்பித்திருக்கிறது என்கிற தகவலும், சீக்கிரமா அது காசாவை வந்தடைந்து விடும் அப்படிங்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்போ இது ஒரு காரிடோர் வழி தான் வருதா அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு அது காரிடோர் வழி வரல. பட் சீக்கிரமா ஒரு சேஃப்டி காரிடோர் அப்படிங்கிறத உருவாக்கி காசா மக்களுக்கு தேவையான இல்லை பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உதவிகள் கடல் வழியாக வருவதற்கான அனுமதியும் கொடுக்கப்படும், அதற்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் இப்போ காசால நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸ்வீடன், கனடா இந்த 2 நாடுகள் மட்டும் ஐநா சபையினுடைய UNRWA இருக்கு பார்த்தீங்களா, பாலஸ்தீனத்தில் இயங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சுல, ஸோ அதற்கு மறுபடியும் நாங்கள் ஃபண்டு கொடுக்குறோம்ப்பா, ஏன்னா பாலஸ்தீன மக்கள் அலோட்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஐநா சபையால் போதுமான அளவுக்கு ஃபண்டை ரீகலெக்ட் பண்ண முடியல, எனவே நாங்கள் ஃபண்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு லேண்ட்ஸ்லைடு அப்படிங்கிறது இந்தோனேஷியாவில் ஏற்பட்டு 10 நபர்கள் இறந்து விட்டார்கள் அப்படின்னும் 10க்கும் அதிகமான நபர்களை காணவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. காசா பக்கமாக ஒரு சேஃப்டி காரிடோர் அப்படிங்கிறது மேரிடைம், அதாவது கடல் வழியான சேஃப்டி காரிடோரை உருவாக்க கிட்டத்தட்ட 2 மாதங்கள் எடுக்கும் அப்படின்னு சொன்னோம். அதே நேரத்தில் 1000க்கும் அதிகமான அமெரிக்காவினுடைய கடற்படை வீரர்களும் நமக்கு தேவைப்படுவார்கள் என்கிற அறிவிப்பை பென்டகன் இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ இஸ்ரேல் படைக்கு பதிலாக அமெரிக்க படை அங்கே நிற்குமா, இல்லை அமெரிக்க படை ஜஸ்ட் அந்த காரிடோரை மட்டும் உருவாக்குவாங்களா அப்படிங்கிறது அடுத்ததாக வரக்கூடிய கேள்வி. ஜோ பைடன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டிக்டாக்கை பேன் பண்ணுறதுக்கான அந்த பில்லில் நான் சைன் போட போகிறேன் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இதை தான் நேற்று டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு வித்தியாசமான கேள்வியாக கேட்டிருந்தார். எதற்காக இப்போது டிக்டாக்கை நீங்கள் பேன் பண்ணுறீங்க, அதற்கு தேவை என்ன, முதலே நான் பேன் பண்ண சொன்னேனே, இவ்வளோ நாள் ஏன் விட்டு வச்சீங்க, இப்போ எலெக்ஷனுக்காக மட்டும் அதை பேன் பண்ணுறீங்களா அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட வளர்ச்சி சீனாவால் அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு மட்டும் இல்லை, சீனாவுக்கும் வர தொடங்கியிருக்கு. ஸோ சீனா என்ன நினைக்கிறாங்கன்னா, டாப் நோச் இன்னோவேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வேணும், அதாவது டாப் ஸ்கில் பர்சன்ஸ் அப்படிங்கிறவங்க புதுசாக சீனாவில் உள்ளே வரணும், இல்லாட்டி இருக்கிறவங்கள டாப் ஸ்கில் பர்சன்ஸாக மாற்றணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்த லெவல் ஆஃப் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறத சீனாவால் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. நாம் ஒரு ஜாப்ல இருக்கோம், இந்தியா ஒரு லெவலில் இருக்காங்க அப்படின்னா அடுத்ததாக இந்தியாவை இன்னும் கொஞ்சம் உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு latest technology, research and development, புதிய கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ இதெல்லாம் நம்ம செய்ய தவறிவிட்டோம் என்றால் நாம் அப்படியே அடிதங்கி விடுவோம். அடுத்ததாக யார் செய்வாங்க? இதை விட லேட்டஸ்ட் டெக்னாலஜி படிச்சுட்டு வர்றவன் நம்மளை தாண்டி போயிட்டே இருப்பான். ஜாபாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, இதுதான் நடக்கும். சமையலறையில் ஒரு நபர் ஒருத்தவங்க வந்து நல்லா சாப்பாடு செய்கிறவங்க திடீர்னு ஒரே மாதிரியான ஃபுட்டை டெய்லி செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர் வேற ஒருத்தவங்க வந்து இல்லைப்பா நான் உனக்கு விதவிதமான ஃபுட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னால் விதவிதமான ஃபுட்டை தேடி நம்ம போயிடுவோம். ஒரு வேளை ஹோட்டலுக்கெல்லாம் போடுவாங்க. ஸோ இது எப்போ அப்படின்னா ஒரு லெவல் ஆஃப் அந்த ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு பிறகு யாராவது புதுசாக ஏதாவது தரமாட்டாங்களா, புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்க மாட்டோமா அப்படிங்கிறது தான். ஸோ ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த டெக்னாலஜியும் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு வரும். அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா அது அடுத்த ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தால் மட்டும்தான் முடியும். அதை தான் இப்போ சீனாவும் விரும்புகிறார்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக பிரசிடென்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆசிஃப் அலி ஜர்தாரி அவர்கள் தான் இரண்டாவது முறையாக பாகிஸ்தானுடைய பிரசிடென்டாக இருக்க போகிறார் என்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா யூகே கிட்டத்தட்ட ஒரு 10,000 ட்ரோன்ஸை உக்ரைனுக்கு வாங்கி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும், இப்போ கடைசியா யூகே ஒரு 325 மில்லியன் பவுண்ட் அப்படிங்கிற அளவுக்கான உதவிகளை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த உதவிகளுடைய ஒரு பகுதி தான் 10,000 ட்ரோன்ஸை நாங்கள் வாங்கி உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். வேர்ல்டு பேங்கை பொறுத்த வரைக்கும் 350 மில்லியன் அமெரிக்க டாலர் கோஸ்டாரிக்காவுக்கு நாங்கள் இப்போ கடனாக கொடுக்க போகிறோம் என்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ட்ரோன் அப்படிங்கிறது இன்னைக்கு ரஷ்யாவினுடைய A-50 early warning and control plane மேலே தாக்குதல் நடத்தியதாகவும் அதன் காரணமாக ரஷ்யாவுக்கு பேரிழப்பு வந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. துபாய் ஷார்ஜாவை இணைக்கக்கூடிய பஸ் சர்வீஸ் அப்படிங்கிறது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மழைதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழை பெய்யாத பூமியில் மழையும் வெயில் அடிக்க வேண்டிய பூமியில ரொம்ப கொடூரமான வெயிலும் அடிச்சிட்டு இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் கனடாவுக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருக்கிறார். கனடா சமீப காலத்தில் ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடை விதிக்கிறார்கள் என்றும் அந்த பொருளாதார தடை நியாயமில்லாதது என்றும் ஃபாரின் மினிஸ்டர், ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் கருத்தை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி லெபனில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பினான்சியல் இன்ஸ்டிடியூட்டை அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா வேவு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த லெபனன் வழியாக ஹமாஸுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது போகுதா, அப்படி போச்சுன்னா அதை எப்படி தடுக்கலாம் என்கிற முடிவுக்கு அமெரிக்கா வந்திருப்பதாகவும் அதன் காரணமாக தான் அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி லெபனனை வேவு பார்க்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஜப்பானுடைய அனிமே பார்க்கக்கூடிய நபர்கள், அனிமே விரும்பிகளுக்கு முக்கியமான ஒரு கேரக்டர் இறந்து விட்டார் என்கிற தகவல் பேரிடியாக வந்திருக்கிறது. நேபாளத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் மூன்றாவது முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ளப் போகிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா நேட்டோ ட்ரில் தான். பிக்கஸ்ட் நேட்டோ ட்ரில் அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோ நாடுகள் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த ட்ரில் கண்டிப்பாக ரஷ்யாவினுடைய கோபத்தை அதிகரிக்கும். ரஷ்யா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராகத்தான் இருக்காங்க. இந்தியா அவுட் அப்படிங்கிற கேம்பெயின் மொய்ஸ் அவர்கள் வச்சாங்க. அதே மாதிரி சீனாவினுடைய மிலிட்டரி அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஃப்ரீயா மாலத்தீவுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ மறுபடியும் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய துருக்கிட்ட இருந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ட்ரோன் வாங்கி நாங்கள் எங்களுடைய கடற்படையை, எங்களுடைய கடலை வேவு பார்த்துக் கொள்கிறோம், அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக டேட்டாவை ஆராய்ச்சி செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி துருக்கியிடமிருந்து ட்ரோன் அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.